அதை அமுக்கி விட்டு சொல்லுவேன். அமுக்காத, அமுக்காதடா, மாத்தி போக முடியாது.
அமுக்கூடாது,
எவன் அமுக்காதடா, வேணாம், அமுக்கூடாது, வேணாம் வேணாம்
அமுக்கலாம். அப்பாவே அமுக்க சொல்லிட்டு போனாங்க. அப்பா அமுக்க சொன்னாங்களா?
வேணாம் வேணாம், அமுக்க சொல்லல.
இந்த பிள்ளைய நோண்டி விட்டுக்கிட்டு இருக்கா.
நீ சொன்னதால அமுக்குனேன்.
ஒண்ணு வேணாம் போங்க. அமுக்கிட்டே இருக்க சொன்னாங்களா?
இல்ல, நீங்க அமுக்கி இருக்க மாட்டீங்க.
இப்படாண்டா நான் அமுக்குனேன் பைத்தியம்.
இல்லடா, பாப்பா வந்து நோண்டி விட்டுருக்கு. என்ன நான் தானா? நான் தான் அடி என்ன நான் தான் அப்படியே இவனை பிடிச்சி போய். இது எத்தனை தெரியுமா? ஆறாவது அடிச்சு துவைச்சு.
நீ ஏதாவது சொல்லாண்டா.
ஆமால.
போய் வாங்கிட்டு வா, போ. நான் அடிக்கவே மாட்டேன்டா.
ஆ
அவனே பஸ்ட் அடிக்க மாட்டானா? ஏய் சிந்துது.
ஏ நல்ல அடி சிந்துச்சே.
லேய் அமுக்குடா. அதான் அமுக்க கூடாத பைத்தியம்.
அம்பத்தேன்.
லே நீ சொல்லாட அமுக்கிக்கிட்டு இருக்காண்டா சவுண்ட.
ஏய் பாப்பா, நீ சொன்னது அமுக்காம சொன்னாரு.
லே ஜனா நீ சீ போட்டுருக்கறானடா அமுக்கு சொன்ன.
ஆமா
இவ இத அமுக்கிக்கிட்டு இருக்காண்டா.
ஏடா
இந்த வீடு மாதிரி இந்த இங்க வா சொல்றேன். இந்த இத அமுக்கிக்கிட்டு இருக்க அவன் வாட்டுக்கு தெரியாம அந்த சீ போட்டுருக்கடா அமுக்கணும்டா.
ஏய் அங்கே அவுக்கலாம், அங்கே அவுக்கலாம்.
எங்க வேணும் அமுக்குடா.
ஆனா அங்க அந்த அந்த கோட்டுல அவுக்கலாம்.
அந்த கோட்டுல அமுக்கு. அந்த
சீ போட்டுக்குள்ளே அவங்களா எல்லாம் போட்டாங்க.
யார் நீ இப்படி சிந்தி விட்டுருக்க? அதை அப்படியே எடுத்து நீங்க சாப்பிடு. உனைத்தேன். நீ மாமாவா? அண்ணன்.
மீன் தான்டா அது.
என்ன சித்தா? என்ன சித்தப்பா? சாப்பிட்டேன்.
ஏய் பாம்பு கணமுண்டா.
நானும் என்ன அமுக்கிறேன். நான் சொல்ல சாப்பிட்டியா? யாரோ தூக்கி விட்டுருக்காங்க.
டேய் அண்ணாடா.
தம்பி ஆப்ரேட்டர் கொஞ்சம் லைட் அங்க திருப்புங்க.
ஆ
தூக்கிட்டு போயிடாமடா, பிடிச்சுக்கடா, பிடிச்சுக்கடா.
ஆப்ரேட்டர் திருப்புங்க.
இந்தா தாவம் தூக்கி போறாப்புல, பாத்துக்க, பாத்து பிடிச்சுக்குங்க, பிடிச்சுக்குமா.
நான் பிடிச்சிக்கிறேன்.
என்ன 4 பேர் இருக்காங்க பாரு.
ஏய் இப்ப சொல்லிட்டு போயிருக்காரு, நான் எங்க 4 பேத்துக்கு 65,000 65,000.
ஏமி நீ தொட்டாண்டா, நீ தொட்டாண்டா அடிச்சிருங்க.
ஆண்டி ஆயிடா.
ரொம்ப எடுத்து ஓட்ட.
ஏய் ஒரு ஆள் எத்தனை எல்லாத்தையும் அடிச்சிருக்கேன் பாத்துக்க, நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அடி. அவங்க எத்தனை 3 4 இருக்காங்க,
அது வை, அதை வச்சுக்க. ஏ காலம் தர்றா
4 இருக்காங்க.
காலம்
சுட்டுக்குற விடாயடா.
என்னப்பா இவன் சொல்றேன், அந்த பிள்ளை 65,000 65,000.
சூப்பர்.
அந்த பிள்ளையா?
ம்.
ஆ.